Welcome to flower queen சேனலுங்க. இன்றைக்கி வாழைத்தண்டு ரசம் பண்ணிடலாங்க. ஒரு வாழைத்தண்டு எடுத்து தோல் சீவிட்டுங்க இப்படி வட்ட வட்டமாக நறுக்கணுங்க. வட்ட வட்டமாக நறுக்கி வச்சுட்டு அதுலேருந்து அந்த இதை நார் எடுத்துட்டுங்க கட் பண்ணி தண்ணியில் போட்டுறணுங்க. கொஞ்சம் மோர் கலந்து தண்ணியில் போட்டோம்னா கருப்பாகாதுங்க தண்டு. தண்டு வந்துங்க சிறுநீரகல்லெல்லாம் நிற்கிருங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. இன்றைக்கி வந்துங்க டிஃப்ரெண்ட்டாக நான் வாழைத்தண்டு ரசம் பண்ணுறேங்க. பாருங்க, கொஞ்சம் மோர் ஊற்றிட்டேன். வாழைத்தண்டை படபடன்னு கட் பண்ணி போட்டுக்கலாங்க. சிறுநீரகல்லெல்லாம் வயிற்றில் இருந்தாலும் கிட்னியில் சிறுநீரகல் இருக்கும்பாங்க, அதெல்லாம் வந்து நீக்கிடுங்க. யூரின் வந்து நீட்டாக போகுங்க. தண்டு இருக்குது, அந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம், அந்த ப்ராப்ளம் இல்லாதவங்களும் சாப்பிட்லாங்க. ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. நான் இன்றைக்கி வந்து ரசம் வைக்கலான்னு ரசம் வச்சிட்ருக்காங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதற்கு தேவையான பொருள் எடுத்துடலாங்க. ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, வெங்காயம் 10, 5 பல் பூண்டு, தண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க ஒரு கீத்து. அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பருப்பு ஒரு கப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாளிச்சிடலாங்களா? குக்கர் வச்சுட்டுங்க. அதில் நம்ம தண்டு கட் பண்ணி வச்சுருக்கிற தண்டை ஆட் பண்ணிக்கலாம். அதோடு நம்ம பருப்பு ஒரு கப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோங்க, அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி ஒரு தக்காளி, பெரிய தக்காளியும் ஒன்று போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பூண்டு ஒரு 4 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. அதோட ஜீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனுங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் போட்டுக்கிறேங்க, இதுவும் ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி வந்துங்க பருப்பு வேக வச்ச தண்ணியை ஒரு கப்பு இருந்ததுங்க, அந்த கப் தண்ணியை ஆட் பண்ணிக்கலாங்க. மூடி வச்சு ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துடுங்க. நம்மளுக்கு ரசத்துக்காக வேணுங்கிறதுக்காக ஒரு சொம்பு தண்ணி எச்சா ஊற்றிருக்கிறேங்க. மூடி போட்டு வச்சிடலாம். மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே இதுலேயே போட்டுக்கலாங்க. எடுத்து நீங்கள் இது பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். நான் இதுலேயே எல்லாமே போட்டுறேங்க. போட்டு ஒரு கலக்கி விட்டு மூடி வச்சிடலாங்க.
நீங்கள் 2 விசிலும் விடலாம், நான் ஒரு விசில் விட்டு எடுத்துருவேங்க. அதுலேயே தண்டு வந்துருங்க. விசில் போட்டுக்கலாங்க. அது வேக வச்சு எடுத்த பிறகு ஒரு வாணலி வச்சுங்க. வாணலி சூடானோன்னு ஆயில் விட்டுக்கலாங்க. கடுகு, ஜீரகம், கொஞ்சம் உளுந்து பருப்பு போட்டுட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. வரமிளகா ஒரு 3 வரமிளகா, நீங்கள் ரசத்துக்கு தேவையான அளவு இது பண்ணிக்கோங்க. நான் புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸில் ஊற வச்சுருந்தேன். அதை வந்துங்க கரைச்சி வடிச்சுக்கலாங்க. புளி வந்துங்க ஒரு நல்லா சூடாயிட்டுங்க புளி. அதுக்குள்ளே வந்து நம்ம தண்டு வேக வச்ச தண்டை எடுத்துங்க அதை வடிகட்டிடணும். ஒரு பாத்திரத்தில் அதை வடிகட்டிடலாங்க. வடிகட்டிட்டு இந்த தண்டை மட்டும் நம்ம இந்த மிக்சியில் போட்டு ஆற வச்சு இதையும் நாம் அரைச்சிட்டு வந்துடலாங்க. தண்டு வேக வச்ச தண்டை வந்துங்க அரைச்சிட்டு வந்துடுவோம். கொஞ்சம் தண்டு முழு தண்டு மட்டும் அந்த தண்ணியில் போட்டுக்கணுங்க. மீதியெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாங்க. மிக்சியில் ஆற வச்சு அரைக்கணுங்க. அரைச்சிட்டு வந்து நம்ம இந்த புளி தண்ணி ஊற்றி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த அரைச்ச தண்டு இதை வந்து நம்ம அதில் ஊற்றிடலாங்க. தண்டு பேஸ்ட்டை புளிக்கரைசலில் நம்ம ஊற்றிடலாங்க. இதை நம்ம வடிகட்டுறனாலும் வடிகட்டிக்கலாம். இல்லை நாங்கள் வடிகட்டலை, நாங்கள் அப்படியே ஊற்றிக்கிறோம், கெட்டியாக இருந்தால் பரவாயில்லைன்னா நீங்கள் அப்படியே ஊற்றிக்கலாம். நான் வந்து வடிகட்டிடுவேங்க. அதைய வடிகட்டி தான் புளிக்கரைசலில் ஊற்றுவோங்க. புளிக்கரைசல் பார்த்திங்களா ஒரு கொதி வந்துருச்சுங்க. அதில் நாம் இந்த தண்டு பேஸ்ட்டை அரைச்சதை ஊற்றிடலாங்க. தண்டு ரசம் இந்த மாதிரி தான் செய்யணுங்க. இது கோபி ஸ்டைலில் செஞ்சுருக்குறேங்க நான். இது எங்கள் பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்ததுங்க. அதே மெத்தட்லேயே பண்ணியிருக்காங்க. நல்லா ஹெல்த்தி தண்டு ரசம்லாம் ரொம்ப ஹெல்த்திங்க. அதுக்குள்ளே கொஞ்சம் ரசப்பொடி வேணுன்னா ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் விட்டுறலாம். நான் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ரசப்பொடி இது பண்ணி கலக்கி விட்டுறலாங்க. கலக்கி விட்டு லைட்டாக பப்ளிங் மாதிரி வந்தோடனே நம்ம இறக்கி வேறு பவுலில் மாற்றிடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மக்களே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருந்தது, நீங்கள் எப்படி வைப்பீங்கிறதையும் சொல்லலாம். மறக்காமல் சொல்லுங்கள் மக்களே. ஏன்னா குடிச்சு பார்த்து உப்பு கொஞ்சம் பத்தலைங்க, அதனால் லைட்டாக உப்பும் இந்த பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிட்டேங்க.
லைட்டாக உங்களுக்கு கொதி வந்தால் போதுங்க. நம்ம ரொம்ப கொதிக்க விட வேண்டியதில்லை. ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் நேரம் மூடி வச்சோம்னா சீக்கிரம் அந்த பாருங்க, மூடி வச்சோம்னா இந்த மாதிரி கொதிச்சிருங்க. புளி ஊற்றிருக்கிறோம் இல்லைங்களா, அதனால் எடுத்துங்க. ஒரு பவுலில் கொத்தமல்லி தழை போட்டு வச்சுருக்குறேங்க. இந்த கொத்தமல்லி தழை இருக்கிற பவுலில் நாம் ரசம் கொதி வந்த ரசத்தை இதில் ஊற்றிக்கலாங்க. கொத்தமல்லி தழையோடு அந்த ரசத்தை ஊற்றும்போது டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்குங்க. அதை இந்த மாதிரி தான் பண்ணணுங்க. நீங்கள் ரசத்துக்குள்ளேயும் போட்டுக்கலாம். நான் இந்த பாத்திரத்தில் போட்டு தான் இந்த மாதிரி போடுவேங்க. தண்டு ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க, வாழைத்தண்டு ரசம். Thank you for வாட்சிங் மக்களே. வாழ்க வளமுடன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Always welcome friends. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.